நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம மல்லி இருக்காங்களா, அவங்க இருக்கிற பிரச்சனையெல்லாம் ஒரு பக்கம் நம்ம சமாளிச்சிடலாம். நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க விஜய், நார்மலா நம்ம போகலாம். வாழ்க்கையில நம்ம போற ஒவ்வொரு விஷயத்திலையும் நான் உங்களுக்கு இனிமேல் ஹெல்ப்ஃபுல்லா இருப்பேன். எந்த ஒரு விஷயத்திலும் நான் உங்களை கஷ்டப்படுத்த மாட்டேன். என்னை மன்னிச்சிருங்க, இதுக்கு முன்னாடி நான் கஷ்டப்படுறது வீட்டை விட்டு போனது என்னோட தப்பு தான். நான் ஃபர்ஸ்ட் உங்ககிட்ட புரிய வச்சுக்கணும், எக்ஸ்பிளைன் பண்ணி இது எனக்கு எந்த சம்மந்தம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. நீங்க கோவப்பட்டதும் நானும் கோவப்பட்டு வீட்டை விட்டு கிளம்புறது ரொம்பவே தவறான ஒரு விஷயம் தான். இதுக்கு மேல இந்த மாதிரி நான் சின்ன விஷயத்துக்கெல்லாம் சில்லுத்தனமா பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மல்லி சொல்லு வராங்க. விஜய் கார்ல கரெக்டாக டிரைவ் பண்ணிருக்கேன். அந்த சமயத்துல முக்கியமான ஃபைலை வந்து சென்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு மேனேஜர் ஃபோன் பண்றாங்க. சரி ஓகே நான் அனுப்பிச்சுட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் அப்படியே பார்த்துட்டு வராரு. உடனே முன்னாடி ஒரு சைக்கிளில் டிவி விற்கிற பையனை போய் இடிச்சிடுறாரு. உடனே அவன் போயிட்டு கீழே விழுந்துடுறான். ஐயோ என்னடா இது இப்படி ஆகி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கஷ்டம் தாங்க. உடனே நம்ம விஜய் ஷாக் ஆகுறது ஒரு பக்கம். இதுக்கு தாங்க சொல்றது, இதுலயே ஒரு அவங்க தத்துவம் சொல்லியிருக்காங்க. கரெக்டா டிரைவ் பண்ற போது எந்த ஒரு முக்கியமான விஷயமா இருந்தாலும் வண்டியை நிறுத்திட்டு அதுக்கப்புறம் அதை நம்ம வந்து ஃபோனை யூஸ் பண்ணிக்கலாம். தேவையில்லாம ஃபோனை யூஸ் பண்ண போனா ஒருத்தரோட உயிருக்கே நம்ம ஆபத்தை விளைவிக்கிற மாதிரி இருக்கும். அது நமக்கும் ஆபத்து தான். அதனால டிரைவ் பண்ற போது சேஃபா டிரைவ் பண்ணணும் அப்படின்றத அவங்க ரொம்பவே அழகா தெளிவா சொல்லியிருக்காங்க. கீழே விழுந்த உடனே இறங்குறாரு. இறங்கிட்டு போயிட்டு அவங்கள பார்க்க போறாரு. கரெக்டாக அவனை போய் பார்த்தா அவனுக்கு தலையில அடிபட்டு இருக்குங்க பலமா. உடனே அங்க இருக்கிற ஊர் பொதுமக்கள் எல்லாமே அப்படியே சும்மா அங்கங்க இருக்காங்களா ஊர்ல, அவங்க கூடிடுறாங்க. விஜய் அடிக்க வராங்க. உடனே நம்ம மல்லி போயிட்டு, ஐயோ சார் அவர் அந்த மாதிரி ஆள் இல்லை, தெரியாம ஏதோ நடந்துருச்சு தவறுதலா, எங்களை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு மல்லி கேட்கறாங்க. உடனே உன் மூஞ்சுக்காக தான் விடுறேன், அந்த பையன் இப்போ ஹாஸ்பிட்டல் போயிருக்கான், போலீஸ் ஒருத்தர் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆம்புலன்ஸ்க்கு ஒரு பக்கம் ஃபோன் பண்றாங்க. ஆம்புலன்ஸ் ஃபர்ஸ்ட் வந்தா போலீஸ் வண்டி ஃபர்ஸ்ட் வந்தான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஆம்புலன்ஸ் வந்துடுறாங்க. அதில் வந்து ஏற்றி அனுப்பிச்சிடுறாங்க. இந்த மாதிரி இடிச்ச கேஸ் தான் சொல்லிட்டு அவங்களே கேஸும் ஒரு பக்கம் சொல்லிடுறாங்க. ஒரு பக்கம் போலீஸும் வந்துடுறாங்க. என்ன விஜய் சார் அப்படின்ற மாதிரி அவங்க கேட்கறதுக்குள்ள நம்ம விஜய் இருக்கார்ல, அவர் வந்து ரொம்பவே டீசென்ட் கைங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு பக்கம் பக்குவம் எல்லாமே விஜய்க்கு இருக்கு. நம்ம மல்லியும் வெண்பாவும் சேஃபாக வீட்டுக்கு போகணும்னு சொல்லிட்டு அவங்கள ஆட்டோல ஏற்றி நீ வீட்டுக்கு போ, வீட்டுக்கு போயிட்டு இந்த இன்ஃபர்மேஷன் அக்கா கிட்ட கொடுத்து அதுக்கப்புறம் எந்த ஸ்டேஷனுக்கு போகணும் அவங்க வர சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே இவரும் ஸ்டேஷனுக்கு போறாரு. கரெக்டாக அவங்க வந்துடுறாங்க. ஃபர்ஸ்ட் போலீஸ் வந்ததும் என்ன விஜய் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் கேட்கல. வந்தோடனே நின்று யாரு பண்ணி யாரு பாங்க இடிச்சது அப்படின்னு சொல்லிட்டு நடந்தாலும் கேட்கல. நான் தான் தெரியாம பண்ணிட்டேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சரிப்பா எதா இருந்தாலும் ஸ்டேஷன்ல போய் பேசலாம் நடு அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டேஷனுக்கு கூட்டின்னு போறாங்க. அங்க போயிட்டு விஜய் கிட்ட பேரம் பேசினு இருக்காங்க. இந்த பாருப்பா நீ இடிச்சது தப்பு, கார்ல அது ஓவர் ஸ்பீடாக வந்துக்கிறாட்டுங்குது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு டைலாக் எல்லாம் விடுறாங்க. நான் இல்லை சார் நார்மல் ஸ்பீடில் தான் வந்தேன், நான் இடிச்சது தற்செயலாக நடந்துச்சு, தப்பு தான், அதுக்கு என்ன பரிகாரமும் நான் செஞ்சிடறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பனாக பேசுறாரு நம்ம விஜய். உடனே அவரு பார்க்கணுமே, சரிப்பா சரிப்பா நீ பண்றது எல்லாமே எனக்கு ஓகேப்பா, நான் வேணான்னு சொல்ல, எனக்கு தேவையானதை நீ பக்காவாக பார்த்து பண்ணி விட்டுருன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியும், இருந்தாலும் இதில் எனக்கு இன்னும் மன சங்கடம் இருக்குப்பா, நீ கொஞ்சம் எதனா பார்த்து இன்னும் மேலே பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு பேசினிருக்கான். அடே என்னடா இது ரொம்பவே மோசம்டா, இந்த மாதிரியெல்லாம் பண்ணக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லலாம். ஆனால் அதுக்கு அவர் வந்து ஒத்துப்பாரான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பிடி கொடுக்கவே மாட்டார். ஏன்னா அந்த போலீஸ்கார் அவ்வளோ ஸ்ட்ரிக்ட்டு, ரொம்பவே பிடி கொடுக்கவே மாட்டார், ரொம்பவே ஸ்ட்ரிக்டாகவும் இருக்காரு. இதுக்கு நடுவில் இன்னும் என்னென்ன பிரச்சனையெல்லாம் வரப்போகுது, இதை எப்படியெல்லாம் சமாளிக்க போறாங்கன்னு சொல்லிட்டு தெரியாம குழப்பத்தில் தாங்க இந்த சீரியல் போயின்னு இருக்கு. அது மட்டும் இல்லாம வெண்பா இருக்காங்களா, அவங்க இருந்து ராஜம்மா ராஜம்மா இது எல்லாமே தற்செயலாக நடந்ததுதான், நீங்க எப்படியாவது அப்பாவை போய் கூட்டின்னு வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ரெண்டு பேரும் அங்க போகணும் இங்க போகணும்னு சொல்லிட்டு எப்படியோ ஒன்று என்னை விட்டுட்டு கிளம்பணும், இல்லை எனக்கு அப்பயே தெரியும் உன் கூட வந்தாவே எதானே அந்த மாதிரி ஆகுண்டி அப்படின்னு சொல்லிட்டு, அதனால தான் என் தம்பியை போவாதா போவாதானே அவன் பேச்சு எதானே கேட்டானா, என் பேச்சை கேட்டிருந்தா எப்பயோ உருப்பட்டுப்பான், என் பேச்சை கேட்காம ஆட்னு வந்தான்ல அவனுக்கு இதுவும் தேவை இன்னும் தேவை, எந்த ஸ்டேஷன் என்னன்னு எதுவுமே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே டென்ஷனாக ஃபோன் பண்ணாங்க. இந்த மாதிரி போலீஸ் ஸ்டேஷனுக்கு தான் போயின்னு இருக்குங்க, வக்கீலை கூட்டின்னு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நம்ம ராஜேஸ்வரி இருக்காங்களா, உடனே நானே வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் வக்கீலுக்கே சொல்லாம சர்ரு நாங்கள் போயிடுறாங்க. நம்ம கிட்ட தான் காசு இருக்குல்ல, காசு பணம் துட்டு மணி மணி காசு அப்படின்னு சொல்லிட்டு காசு எடுத்துன்னு போறாங்க. தம்பி என்னதான் காசு எடுத்துன்னு போனாலும் அங்க இருக்கிற ஸ்டேஷன் போலீஸ் வந்து எப்படி வேணாலும் இருக்கலாம்ல, அவரு நல்லவராகவும் இருக்கலாம் கெட்டவராகவும் இருக்கலாம். கெட்டவராக இருந்தா ஒன்றும் பண்ண முடியாது, நல்லவராக இருந்தால் ஏதோ அட்ஜஸ்ட் பண்ணலாம். ஆனால் இவங்களுக்கு ரெண்டு பேருக்கும் நடுவில் ஒருத்தர் இருப்பான், காசும் வேணும் ஈகோவும் பார்ப்பான். வந்து நம்ம ராஜேஸ்வரி மேடம் கேட்குற விதத்துல தான் இருக்கு. அங்கே போயிட்டு தாம் தூம் தட்டா இல்லாட்டி யாரா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு காசை நான் தூக்கி போட்டுருவேன் அப்படி இப்படின்னு பேசினாங்கன்னா, நீ காசு கொடுத்தா உனக்கு நான் என்ன கூலிக்கு மாதிரி அடிக்கணும்னா, இங்கே நான் தான் அதிகாரி, நான் என்ன சொல்கிறேனோ அதை தான் செய்யணும். உங்களுக்கு தான் காசு இருக்குல்ல மேடம், நீங்கள் போய் பார்த்துக்கோங்க வெளியே, நான்லாம் எதுவும் பண்ண முடியாது, நீங்கள் வெளியே பார்த்துக்கோங்க போங்க. கொஞ்சம் கிளம்புறீங்களா ஸ்டேஷன் விட்டு வெளியே, உங்கள் தம்பியை கூட்டின்னு போயிட்டு கொஞ்சம் கடைய வேண்டிக்குது, கடைஞ்சி அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு திமிரா பேச ஆரம்பிக்கிறாரு. உடனே நம்ம ராஜேஸ்வரி வந்து லாயருக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு எதுனா பண்ண வேணுமோ நான் எல்லாம் பார்த்து பண்ணிடுறேன் சார்னு சொல்லிட்டு ரொம்ப ரெஸ்பெக்டாக கேட்குறாங்க. இந்த மாதிரி நீ ஃபஸ்ட்டே கேட்டிருந்தா எனக்கு என்னமா பிரச்சனை, எனக்கும் டென்ஷன் வேணாம் உனக்கும் டென்ஷன் வேணாம், நார்மலாக சுமூகமாக முடிச்சுன்னுக்கலாமா, இப்போ பாரு தேவையில்லாமல் தலைவலி. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ முடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்ல தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம்.